இவரை பற்றி சொல்லணும்னா பொதுவாகவே இந்த தனியார் அமைப்புகள், அரசு இவங்கெல்லாம் சேர்ந்து நிறைய கல்குவாரி மலைகளை வந்து உடைச்சிட்டாங்க. அப்படி உடைக்காத மலைகளை மட்டும்தான் அவர் விட்டு வச்சிருக்கிறாரு. மீதி எல்லா மலைகளும் ஆய்வு பண்ணிட்டாரு. தமிழ்ச்சூழலில் மிக முக்கியமான ஒரு பண்பாட்டு ஆய்வாளர் யாருன்னா இப்போதைக்கு இவர் தான் நம்மளால் சொல்ல முடியும். குறிப்பாக அயோத்திதாசர் மறு கண்டுபிடிப்பு செய்து இன்னைக்கு இளைஞர்கள்கிட்ட பெருமளவில் கொண்டு சேர்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை. தமிழக அரசு இன்னைக்கு அயோத்திதாசருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்காங்கன்னா அதற்கு கொடுத்த மிகப்பெரிய பண்பாட்டு அழுத்தங்களை உருவாக்கிய மிகப்பெரிய ஆளுமை எழுத்தாளர் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர் வந்து இன்னைக்கு பேச போற தலைப்பு என்ன அப்படின்னா, இலக்கியத்தில் இருக்கிற தலித்துகளை வந்து குறிப்பா இன்னைக்கு தலித்துகளுடைய இருப்பும் எதிர்காலமும் என்னவா இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை குறித்து ஒரு பெரிய உரை வந்து திரு ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்கள் நம்முடைய ஆட்ட போறாரு. ஸோ உங்களுடைய கரவொலியின் இடையே நாம் எழுத்தாளர் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்களை பேச அழைக்கிறோம். ஐயா வாங்க.
ஜெய்பீம். எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இது மூன்றாவது ஆண்டு வேர்ச்சொல் நிகழ்வு. 2 வருடங்களுக்கு முன்பு நடந்தபோது எப்படி தமிழ் மரபில் நாம் நினைக்கிறது போல தொடர்ந்து தலித்துகளை, ஒடுக்கப்பட்டவர்களை புறக்கணித்து வந்திருக்கிறார்கள் என்பதில்லை. மாறாக ஏதோ ஒரு வகையில் தமிழ் மரபில் ஒடுக்கப்பட்டவர்களுடைய அறிவு பங்களிப்பு என்பது தொடர்ந்து இருந்திருக்கிறது. அது சில வேளைகளில் சொல்லப்பட்டிருக்கலாம், சில வேளைகளில் மறைக்கப்பட்டிருக்கலாம் என்றாலும் கூட அவர்களுடைய பங்களிப்பை நாம் தொடர்ந்து பார்த்திருக்கிறோம் என்பதை பற்றி என்னுடைய உரை அமைந்தது. அடுத்த போன வருடம் எப்படி 19ஆம் நூற்றாண்டிலும் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் மரபு இலக்கியங்களில் தலித்துகளுடைய இடம் என்னவாக இருந்தது என்பது பற்றி என்னுடைய உரை அமைத்து கொண்டேன். இன்றைக்கி நான் இந்த இதில் பேசுகிறது என்னென்னா, 19ஆம் நூற்றாண்டோடைய இறுதியிலும் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் நவீன இலக்கியம் என்ற ஒன்று இங்கு கால் கொண்ட போது அதில் தலித்துகள் பற்றி என்ன விதமான பதிவு இருந்தது என்பதை பற்றி பேசுகிறது தான் என்னுடைய இன்றைய தலைப்பினுடைய நோக்கம். பொதுவாக நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தலித்துகள் நான் முன்னமே சொன்னது போல் ஒரு சுத்தமாக சினிமா, கலை, இலக்கியம் இவற்றில் அவர்களுக்கு பங்கே இருந்ததில்லை என்பது போல நினைக்கிறோம். ஆனால் அது ஒரு முழு உண்மை அல்ல. அவர்களுடைய இடம் மிக முக்கியமானதாக இருந்திருக்கிறது. உதாரணத்திற்கு ஏற்கனவே நம்ம பேசுனது தான், ஏன் குறளை எழுதிய வள்ளுவரை பற்றியான ஒரு கதையில் அவர் ஒரு பிராமண ஆணுக்கும் ஒரு தலித் பெண்ணுக்கும் பிறந்தவர் என்கிற ஒரு கதை ஏன் உருவாக வேண்டும்?
அதே போல ஔவைக்கு ஏன் அப்படி ஒரு கதை இருக்க வேண்டும்? கபிலருக்கு ஏன் அந்த கதை இருக்க வேண்டும்? அப்போ ஏதோ ஒரு வகையில தமிழ் இலக்கியத்துல மிக முக்கியமான பங்களித்தவர்களை அவர்களுடைய பிறப்பு சார்ந்தோ, அவர்களுடைய வளர்ப்பு சார்ந்தோ, அவங்களுடைய பங்களிப்பு சார்ந்தோ ஜாதி மறுப்பு அல்லது ஜாதி எதிர்ப்பு குரலோடும் பார்க்க வேண்டிய, அதாவது அவங்களுடைய தலித் பிறப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது என்று ஏன் சொல்ல வேண்டும்? ஏன் இந்த யோசனை தமிழ் இலக்கியத்தில் தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நண்பர்களே, 19ஆம் நூற்றாண்டின் மத்திய பகுதி வரையிலும் கூட தமிழ் இலக்கியத்தில் ஏதோ ஒரு வகையில் இந்த புலவர்கள் பற்றி பாடுகிற போது, அவர்களை பற்றி வரலாறு சொல்லுகிற போது, அவர்களுடைய முக்கியமான அது அவங்களுடைய பிறப்பை பற்றி பேசுகிற போது அவங்கள ஒரு அறிவு மரபோட இணைச்சி பார்க்கக்கூடிய கதைகள் தொடர்ந்து எழுதப்பட்டு வந்திருக்கின்றன. எனவே தலித்துகளுடைய பங்களிப்பு மறைக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அது ஏதோ ஒரு வகையில் ஒரு எச்சமாகவோ ஒரு சிறு அடையாளமாகவோ அது தமிழ் மரபில், தமிழ் இலக்கியத்தில் எங்கோ ஒரு இடத்தில் அந்த எச்ச சொச்சம் இருந்து வந்திருக்கிறது. அந்த எச்சங்களை நாம் தொகுத்து பிறவற்றோடு இணைத்து பார்க்கிற போது அதுக்கு பின்னாடி இன்னொன்று இருந்திருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அது என்ன அப்படின்னா, அவர்களுடைய அறிவு ரீதியான பங்களிப்புகளை மறைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு பெரிய கதையாடல் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த கதையாடல் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜாதி அமைப்பு. ஜாதி அமைப்பு என்பது இங்க ஒரு பெரிய போர் அதனால உருவானது என்பதை விடவும், இங்கு உருவாக்கப்பட்ட கதைகளும் அந்த கதைகளை நம்ப வைக்கிறதும் அவற்றை பல்வேறு பண்பாட்டு வடிவங்கள் மூலமாக தொடர்ந்து பரப்புவதன் மூலம் ஒரு சமூக உளவியலாக அவற்றை மாற்றுவதன் மூலமாகத்தான் இங்கு கட்டமைத்திருக்கிறார்கள், வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எனவே நாம் ஒரு பெரிய வாளாலோ போராலோ வீழ்த்தப்பட்டவர்கள் என்பதை காட்டிலும் கதைகளால் வீழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிறோம். எனவேதான் நாம் இலக்கியத்துல நாம் ஒரு மாற்று கதை, புனைவு, மாற்று வரலாறு என்பதை நோக்கி நாம திரும்ப திரும்ப பேசி பார்க்கிறோம். ஒரு பெயரை நாம வெறும் பெயரா பார்க்கல. அந்த ஊர் பெயருக்கு பின்னாடி இருக்கிற வரலாற்றை நாம வெறும் வரலாறா பார்க்காம அதுக்குள்ள மறைந்து கிடக்கக்கூடிய பல்வேறு மடிப்புகளை புரிந்து கொள்வது, இப்படியாக நாம பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு தலித்துகள் பற்றி இப்போ முன்னால் பேசிய நண்பர்கள் ப. ரஞ்சித் தொடங்கி பெருமாள் முருகன், அசோக் வர்தன் உள்ளிட்டவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சமூகம் பற்றியான ஒரு இழிவு, அந்த இழிவு ஒரு கல்ச்சுரலாகவே திரும்ப திரும்ப கலாச்சார அடையாளமாகவே இங்க சொல்லப்பட்டு வந்து அது ஏற்க வைக்கப்பட்டிருக்கிறது. இவங்க எப்படி படித்து இருக்க முடியும், இவங்க எப்படி இவ்வளவு யோசித்திருக்க முடியும் என்கிற ஒரு யோசனை ஏன் வருகிறது? ஏன் babasaheb_ambedkar ஒரு சிறந்த அறிவாளி என்று சொல்லுகிற போது நம்முடைய பாட நூல்களில் அவரை ஏன் சேற்றிலே முளைத்த செந்தாமரை என்று சொல்ல வேண்டும்? அவர் செந்தாமரை என்றால் சேறு என்பது எதுவாக இருக்கிறது என்றால் அவர் பிறந்த சமூகத்தை சேறு என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அங்கே ஒருத்தன் உருவாக முடியாது, அங்கே ஒரு மலர் செந்தாமரை மலர்ந்திருக்கிறது என்று சொல்றாங்க. ஏன் நத்தையில் முத்து பிறந்தது என்று சினிமா எடுக்கிறான்? ஏனென்றால் நத்தை வந்து அழுக்கோடு இருக்கிறது, அதுல முத்தே உருவாகாது, அது ரேரா உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்றான். ஏன் இந்த ஒவ்வாமை, இந்த நம்ப முடியாமை இந்த சமூகத்திற்கு ஏன் உருவானது என்று சொன்னால், இந்த சமூகம் இப்படியானதுதான் என்ற ஒரு கருத்தை, ஒரு கதையை, ஒரு பண்பாட்டு வடிவத்தை ஏதோ ஒரு வகையில் திரும்ப திரும்ப இங்க பரப்புகிற போது அது சமூக உளவியலில் ஒரு இடத்தை பெற்று அது ஒரு நிரந்தர உண்மையாகவே மாறிவிட்டிருக்கிறது. அதனால்தான் இன்னைக்கு தலித் இலக்கியம் என்பது 90களில் உருவான போது அவர்களுடைய அடையாளத்தை பற்றி பேசுவதாக உருவான இலக்கியம் இன்றைக்கு என்னவாக மாறி இருக்கிறது என்றால், அவர்களுக்கு ஒரு உளவியல் தெம்பை கொடுக்கக்கூடியதாக, அதற்கான வரலாறு, அவர்களை முதலில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உளவியல் தாழ்வு மனப்பான்மையிலிருந்து அவர்களை எழுச்சி பெற வைக்க வேண்டியது இன்னைக்கு மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்பாக இருக்கிறது. கருத்தியல் ரீதியாக அவர்கள் கட்டுண்டு கிடக்கக்கூடிய பல்வேறு வலயங்களிலிருந்து அவர்களுக்கு ஒரு தனித்துவத்தை தர வேண்டியது இருக்கிறது. இப்படியான பின்புலத்தில் தான் இன்றைக்கு பல்வேறு மறுவாசிப்புகள், பல்வேறு புதிய வரலாற்று எழுதுகைகள் உருவாகி இருக்கின்றன. நண்பர்களே, அண்மையில நான் நந்தன் பற்றி ஆய்வு செய்து வருகிறேன். அவற்றை நீலம் இதழில் கூட மாமன்னன் நந்தன் என்கிற தலைப்பிலே நான் ஒரு தொடராக எழுதி வருகிறேன். அதுல அதை ஒட்டி சில விஷயங்களை பார்க்க ஆரம்பித்த போது நந்தனுடைய அந்த பிரதி, நாம் இன்னைக்கு நந்தனார் என்று அறியப்படக்கூடிய ஒரு சைவ பக்தர், ஒரு பண்ணையாரிடம் பண்ணை அடிமையாக இருந்து சிவபெருமானுடைய கோயிலுக்கு போய் வழிபடுறதுக்காக கடைசி வரை போராடி அனுமதி பெற்று அப்புறம் நெருப்பில் இறங்கி தன்னை நிரூபித்து அவர் ஒரு சிவபக்தன் ஆனார் அப்படிங்கிறதான் அந்த கதை. அந்த கதை தமிழ் இலக்கிய வரலாற்றுல ஒரு முக்கியமான ஒரு பெனாமினாவா இருந்திருக்கு. குறிப்பா இன்றைக்கு தலித்துகள் பற்றி நாம பார்க்கக்கூடிய பல பிரச்சனைகளுடைய ஒரு தொடக்கமாக அந்த கதை இருக்கிறது என்று நான் அதை யோசித்தேன். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், தேசிய கட்சியிலிருந்து உள்ளூர் கட்சிக்காரங்க வரைக்கும் அரசியல்வாதிங்க ஒரு ஊருக்கு போற போது ஒரு ஒடுக்கப்பட்டவருடைய வீட்டில் டீ குடிக்கிறதையோ சாப்பிட்றதையோ ஒரு பெரிய பெருமையாக சொல்றதை நம்ம பார்க்கிறோம். 21ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்துல அது இந்த சமூகத்தை எந்த அளவிற்கு அவமதிக்கிறது என்பது கூட அந்த முட்டாள்களுக்கு தெரிவதில்லை. ஏன் இந்த சமூகத்துல சாப்பிடுறது அவ்வளவு பெரிய புரட்சியா? ஏன் இங்க சாப்பிடவே முடியாத சூழ்நிலை என்ற ஒன்றை நீங்கள் உருவாக்கி வைத்துவிட்டு சாப்பிடுறத ஒரு புரட்சியாக சொல்லக்கூடிய நோய் எங்கிருந்து வருகிறது? அப்போ இது இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் பெரும் தொந்தரவுக்கு உள்ளாக்குகிறது. இது அவர்களை என்னவாக மாற்றுகிறது, என்னவாக ஃபீல் பண்ண வைக்கிறது என்பதை பற்றி இங்கிருப்பவர்களுக்கு எந்த விதமான யோசனையும் எழுவதில்லை. இது எப்படி உருவாகிறது, இவர்கள் என்ன எந்த வகையில் இழிந்தவர்கள் என்று பார்க்கிற போது இந்த நந்தனார் சரித்திர கீர்த்தனை என்கிற இந்த நூல் ஒரு மிக முக்கியமான தொடக்கமாக இருந்திருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். நந்தனார் சரித்திர கீர்த்தனை 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் கோபாலகிருஷ்ண பாரதியார் என்கிற தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த பிராமணர் ஒருவரால் எழுதப்பட்டது. அன்றைக்கு தமிழ் இலக்கிய உலகத்தில் மிக முக்கியமான ஒரு ஸ்காலர் அவர். அந்த காலகட்டத்தில் இருந்த பல பேரோட அவருக்கு நல்ல தொடர்பு இருந்திருக்கிறது. இந்த நூல் முதல்ல ஒரு கதா காலட்சேபமாக, நாடகமாக, சொற்பொழிவாக இப்படியெல்லாம் வழங்கப்பட்டு அப்புறம் பிரிண்ட்டுக்கு வந்தது. பிரிண்ட்டுக்கு வந்த பின்னாடி அது பரவ ஆரம்பித்தது அந்த கதை. அதாவது இந்த கோபாலகிருஷ்ண பாரதியார் எழுதிய இந்த நந்தனார் என்கிற இந்த கதை பரவ ஆரம்பித்தது. பரவ ஆரம்பித்ததும் அது பல பேரையும் அந்த கதை வெகுவாக ஈர்த்தது.
அது ஒடுக்கப்பட்ட மக்கள் மேல ஒரு பரிவு கொண்ட சீர்திருத்தவாதிகளையும் சரி, ரொம்ப ஆன்மீக உணர்வுடையவர்களையும் சரி, அரசியல்வாதிகளையும் சரி நிறைய ஈர்த்தது. அப்போ தலித்துகள் பற்றி அவங்க ஒரு விஷயத்தை பேசுறதுக்கான ஒரு உதாரணத்தை தேடுற போது அவங்களுக்கு ஒரு சித்திரமாக எது கிடைக்குது, எந்த பாத்திரம் கிடைக்கிறது என்றால் நந்தனார் போன்ற ஒரு பாத்திரமே ஒரு தலித் பாத்திரமாக இவர்களுடைய சிந்தனையில் தெரிகிறது. நந்தனார் சரித்திர கீர்த்தனையில் விவரிக்கப்பட்டுள்ள அந்த சேரி, அந்த மக்களின் வாழ்க்கை முறை, அவர்கள் எவ்வாறு இழிந்தவர்களாக கிடக்கிறார்கள் என்கிற இந்த சித்திரமே இவர்களுக்கான ஒரு முன்னுதாரணமாக இதற்கு பின்னால் மாறியிருக்கிறது. குறிப்பாக தமிழில் இரண்டாவது நாவலை எழுதிய ராஜமையர் நந்தனார் சரித்திர கீர்த்தனையை படித்துவிட்டு அதை முதல் முறையாக ஆங்கிலத்தில் எழுதினார். இரண்டாவதாக மூன்றாவது நாவலாசிரியர் என்று கருதப்படக்கூடிய தமிழின் மிக முக்கியமான ஒரு சீர்திருத்த நோக்குடைய ஆ மாதவையா அவர்கள் நந்தனார் சரித்திர கீர்த்தனையை அவரும் ஆங்கிலத்தில் எழுதினார். இப்படி தமிழ்ல மட்டும் இல்லாம இவங்க எல்லாம் முன்னோடி ரைட்டர்ஸ். தமிழ்ல ஒரு தலித் பாத்திரம் இவர்களை தொடர்ந்து ஈர்த்திருக்கிறது. அவற்றை ஆங்கிலத்திலே அறிமுகப்படுத்தக்கூடிய அளவிற்கு அவர்கள் அதிலே முனைப்பு காட்டியிருக்கிறார்கள். மூன்றாவது பாரதியார் நந்தனை போல் ஒரு பார்ப்பான் இந்த நாட்டினில் இல்லை என்று சொல்ற அளவிற்கு நந்தனுடைய கேரக்டரால அவர் ஈர்க்கப்பட்டிருந்தார். எந்த அளவிற்கு அப்படின்னா, அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ரா கனகலிங்கம் அவர்களுக்கு பூணூல் மாற்று மூலமாக அவர் ஒரு பறையர் வகுப்பைச் சேர்ந்தவர். அவரை பிராமணராக மாற்ற முடியும் என்கிற ஒரு இன்ஃபுளுயன்ஸ நந்தனார் கதையிலிருந்து பெற முடியும் என்கிற அளவிற்கு பெற்று அவர் இருக்கிறார். ஏன்னா நந்தனார் சரித்திர கீர்த்தனையில நந்தனார் அந்த கதை முழுக்க முதல்ல அவர் ஒரு பண்ணை அடிமை கிட்ட, அதாவது ஒரு பண்ணையார்கிட்ட பண்ணை அடிமையா இருக்காரு. அவர்கிட்ட கெஞ்சிறாரு, நான் சிதம்பரத்துக்கு போகணும்னுட்டு போராடி அந்த அனுமதியை பெற்றாரு. ரெண்டாவது சிதம்பரத்துக்கு வந்த பின்னாடி சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லை மூவாயிரவர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் அவரை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அவர் அவங்க கிட்ட போராடுறாரு. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் கெஞ்சி போராடி அவன் மீது ஒரு பரிவு வரும்படி ஆன பின்னால கடைசியில ஒரு பெரிய தீயை வளர்த்து அதில் அவரை இறக்கி அவர் இறை தொண்டராக மாற்றுகிறார்கள். அந்த தீயில இந்த புலை பிறப்பு அழித்து, புலை பிறப்பை அழித்து இன்னொரு பிறப்பாக மாறுகிறார். இப்போ இன்னொரு பிறப்பா மாறி போற போது அவர் முதுகில் பூணூல் தவழ செல்லுகிறார். அப்போ ஒரு பறையர் என்ற கேரக்டர் அந்த தீக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு இழிவின் குறியீடாக இருந்து, தீ என்பது அவற்றை அழிக்கக்கூடிய, உங்களுக்கு தெரியும் வேத மரபுல தீ என்பது அக்னி என்பது எவ்வளவு முக்கியமானதாக அவர்கள் வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறது. பாரதியோட அக்னி என்கிற கவிதையை நீங்கள் படித்திருக்கலாம். தீ வளர்த்தல் பற்றியான அவருடைய கவிதையை கூட நீங்கள் படித்திருக்கலாம். அப்ப இந்த தீ வந்து ஒரு முக்கியமான குறியீடாக இருந்து அவரை அதிலிருந்து அழித்து அவரை கொண்டு போகுது. ஒரு இரு பிறப்பு என்று நாம் சொல்றோம்ல, பிராமணர்களை சொல்லும் போது இரு பிறப்பாளன் சொல்லுவோம்ல, அந்த பிறப்பை அவனுக்கு அளிக்கிறாங்க. முந்தைய பிறப்பு என்பது இழிவானதாகவும் பறையர் ஆகவும், இப்ப தீக்கு பின்னாடி அது ரொம்ப மேன்மையானதாகவும் அவன் ஒரு பூணூல் தவழக்கூடியவனாகவும் மாறுகிறான். இந்த ஷிப்ட் இருக்குல்ல, ஒரு சமூகத்திலிருந்து இன்னொரு சமூக தகுதிக்கு மாறக்கூடிய இந்த ஷிப்ட் வந்து நம்ம தமிழ் ரைட்டர்ஸ் பல பேரை மிகவும் ஈர்த்திருக்கிறது. நான் வந்து ஒரு சில கதைகளை உங்களிடம், கதைகளின் பெயர்களை சொல்ல விரும்புறேன். ஒன்னு பாரதியாரை நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது ராஜமையருடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு சொன்னேன். அப்புறம் ராஜமையருடைய மாதவையா ராஜமையர் ரெண்டு பேரும் சொன்னேன். அடுத்து நான் ரொம்ப முக்கியமா ஒருத்தரை சொல்ல விரும்புறேன். அவர் ராஜாஜி. ராஜாஜி வந்து ஆங்கிலத்திலும் தமிழிலும் சிறுகதைகள் எழுதிய ஒரு மிக முக்கியமான சிறுகதை ஆசிரியர். அவர் ஒரு தேசியவாதி, ஒரு லட்சியவாத நோக்கு கொண்ட கதைகளை எழுதியவர். அவர் தன்னுடைய கதைகள்ல 4 கதைகளை எப்போ 1920கள்ல தலித்துகளை மையமாக வைத்து எழுதியிருக்கிறார். நாம நினைக்கிறோம்ல, 1932க்கு பின்னாடி தான் புனா எஃபெக்ட் வந்த பின்னாடி தான் ஒரு பெரிய பைனரி உருவாகிறது. அந்த பைனரி ஒட்டி தான் காந்தியவாதிகள் தலித்துகளை பத்தி எழுதுறது அக்கறைப்படுறது ஒண்ணு உருவாச்சு நம்ம நினைக்கிறோம்ல. ஆனா தமிழ் சூழல்ல அதுக்கு முன்னாடியே உருவாகி விட்டது. அது வந்து 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில தமிழ்நாட்டுல Chennai மாநகரத்துல நிறைய தலித் இயக்க செயல்பாடுகள் ரொம்ப தீவிரமாக இருந்தன. அப்ப தலித் இயக்க செயல்பாடுகள் ஒரு பக்கம், கிறிஸ்துவ மதமாற்ற செயல்பாடுகள் இன்னொரு பக்கம், தேசியவாத இயக்கத்தின் எழுச்சி இன்னொரு பக்கம். இது தலித்துகள் மத்தியிலையும் ஒரு மாற்றத்தையும், அப்புறம் தலித் அல்லாத பிற ஆதிக்க வகுப்பினர் மத்தியில இது பற்றியான ஒரு கவனத்தையும் ஒரு சேர கோரியது. அதனாலதான் தமிழின் முன்னணி ரைட்டர்ஸ் எல்லாருமே முதல்லயே தலித் விஷயத்தை, தலித் பாத்திரத்தை பற்றி எழுதுகிறார்கள். அதனால்தான் பாரதி தன்னுடைய எழுத்துக்கள்ல தொடர்ந்து இதை பற்றி பேசிட்டு வர்றார். பாரதி அளவுக்கு சுவாமி சகஜானந்தரை பற்றி இன்னொருவர் எழுதியிருக்க முடியாதுங்கிற அளவிற்கு சகஜானந்தரை ஆதரித்து பாரதி எழுதினார்.
இப்போ இந்த தொடர்ச்சியில ராஜாஜி அவர்கள் 4 கதையை எழுதினார். ஒரு கதை அர்த்தநாரி, இன்னொன்னு ஜெகதீச ஐயரின் கனவு, ஜெகதீச சாஸ்திரியின் கனவு, அடுத்து புனர்ஜென்மம். இந்த புனர்ஜென்மம் என்கிற பேர்ல தமிழ்ல 3 பேர் எழுதியிருக்காங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கூப்பாரா எழுதுனது தெரிஞ்சிருக்கும், ராஜாஜி எழுதுனது. இன்னொன்னு கஸ்தூரி சீனிவாசன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தவங்க கோவையிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு நாவலை எழுதியிருக்காங்க. இந்த வகையில ராஜாஜி எழுதிய இன்னொரு கதையோட பேரு முகுந்தன் பறையனான கதை. இதுல வரக்கூடிய முகுந்தன் பெருமாள் முருகனுடைய தலித் பற்றிய கொங்கு சிறுகதைகள்ல அந்த சிறுகதை இடம்பெற்றிருக்கிறது. முகுந்தன் ஒரு பார்ப்பன வகுப்பை சேர்ந்தவர். ஒரு பார்ப்பனன் பறையனானதை பற்றி அவர் அதில் எழுதுறார். இந்த விஷயத்தை அவர் எங்கிருந்து எடுக்கிறார் அப்படின்னா, நந்தனார் கதையில ஒரு பறையன் பார்ப்பனராக மாறுறதாக இருக்குல்ல, அது எப்படி இவருடைய கதையில ஒரு பார்ப்பனன் பறையனாக மாறுகிறான் என்பதாக மாறுகிறது. தொடக்க காலத்தில் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் எழுதப்பட்ட நவீன சிறுகதைகளில், லட்சியவாத கதைகளில், குறிப்பாக உயர்வர்க்க பிராமண எழுத்தாளர்கள் எழுதிய கதைகளில் இந்த நந்தனார் சரித்திர கீர்த்தனையின் தாக்கம் காரணமாக வெகு சில விஷயங்கள் தலித் அடையாளமாக திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆச்சு. அது ஒன்று அவர்களுடைய இருப்பிடத்தை பற்றியான வர்ணனை, அவர்களுடைய நடை உடை பாவனை பற்றியான கெஞ்சக்கூடிய துணியிலான வர்ணனை, மூன்றாவதாக கதையில வரக்கூடிய இந்த ஷிப்ட், ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுறதுங்கிறது திரும்ப திரும்ப நந்தனார் சரித்திர கீர்த்தனைக்கு அப்புறம் இந்த நவீன எழுத்தாளர்களுடைய கதையில என்னவா மாறுதுன்னா கையாளப்படுகிறது, திரும்ப திரும்ப பேசப்படுகிறது. இந்த உருமாற்றம், இந்த நிலை மாற்றம் அல்லது தகுதி மாற்றம் என்று எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம். இதை நம்ம ராஜாஜியோட கதையில பார்க்கிறோம். இது கொஞ்சம் வேற மாதிரி நம்ம யோசிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, ராஜாஜி நேரடியாக இதை சொல்றார். ஒரு தலித்தோட பொசிஷன் இந்த நிலையிலேயே சரியாக வாய்ப்பில்லை, மாறாக அவர்கள் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து வேறொரு நிலைக்கு மாறுவதன் மூலமாகத்தான், வேற ஒரு வாழ்க்கை முறையை கை கொள்ளுவதன் மூலமாகத்தான் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு தொனியை இந்த